மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான காலகட்டம். ஏன்னா விரய ஸ்தானத்துல குரு பகவான் அங்க வக்ரகதி அடைகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் முதல்ல நம்ம யாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த 7ஆம் இடத்திற்குரிய கார கிரகம், கலத்திரஸ்தானத்திற்குரிய காரக கிரகம், பிரயாணத்திற்குரிய காரக கிரகம், தகவல் தொடர்புக்கு உண்டான ஒரு காரக கிரகம், அடுத்து கர்மஸ்தானத்திற்கு உண்டான அந்த 10ஆம் இடத்திற்கு உண்டான காரக கிரகமும் அந்த குரு பகவான். 10ஆம் இட ஸ்தானாதிபதி விரயத்துக்கு வந்துட்டார் உங்களுக்கு மே மாதத்துல இருந்து. அப்படி இருக்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த சூழ்நிலைகள் ரொம்ப பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமா இருந்திருக்காது. என்னதான் குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்தாலும் அந்த சுப கிரகம் ஒரு 12ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய விரய செலவுகள் வந்துருக்கும். குடும்பம் ரீதியாக எந்த நேரத்துல எந்த செலவு வருது அப்படின்னு தெரியாம நீங்க ஒரு தகச்சு போட்டு நிற்கக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடனை விரைவாக அடைக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு காலமா இருக்கும். தொழில் ரீதியா நீங்க கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா கடன்காரங்க உங்களை கடந்த மே மாதத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருப்பாங்க. எவ்வளவோ நெருக்கடி வந்தாதான் உங்க கடனை அடைக்க முடியும் அப்படின்றதுதான் அந்த குரு பகவான் கடந்த மே மாதத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா விரயத்தை வந்தாச்சுனாலே உங்களுடைய கடனும் அடையணும், அதே சமயத்துல நீங்களும் வளர்ச்சி பெறணும். இந்த மாதிரியான பல்வேறு ஒரு விதமாக தான் அந்த குரு பகவான் சரியாக வரும். இப்போ வக்ரகதி அடைய போறார். வக்ரகதி அடையும் போது அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி செல்கிறார். நான் லாபஸ்தானத்தை நோக்கி செல்லும் போது இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் தான் கொடுக்க போகுது. ஏன்னா விரயத்துல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு அது ஒரு நல்ல சுப விரயமாக மாறப்போகுது. அதே இடத்துலதான் இருக்கிறார் குரு பகவான், விரயஸ்தானத்துலதான் இருக்கிறார். தன்னுடைய நிலையை வக்ரமாக மாற்றிக் கொள்கிறார். எப்படி நம்ம ஒரு சாதாரணமாக உடல் ரீதியாக ஏதாவது ஒரு சமயத்துல மந்த நிலையில இருப்போம். அந்த மந்த நிலையில தொழிலுக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஏண்டா நமக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சோம்பேறித்தனமான ஒரு சூழ்நிலை வரும். அதே இது நமக்கு வேற ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்துருச்சுன்னா சுறுசுறுப்பாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். இது மாதிரி தான் நம்மளே தன்னைத்தானே ஒரு சில சமயம் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருவோம். அதே மாதிரிதான் கிரகங்களும் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து வக்ரமான நிலைக்கு மாறுகின்றன. அந்த வக்ரமான நிலைக்கு மாறும்போது இந்த கிரகங்கள் தன்னுடைய பலன்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகுது. அதே மாதிரிதான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, வேலை சம்பந்தமாக நிறைய மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்திற்கு வந்ததுல இருந்து நிறைய பேரு தன்னை அறியாமலே வெளிநாட்டுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றீங்க. எவ்வளவோ வெளிநாட்டுக்கு முயற்சி செய்து உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த காசு தான் போகுதே ஒழிய பெரிய அளவுக்கு அது சக்சஸ கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த உங்களுக்கு அந்த முயற்சிகள் சக்சஸ கொடுக்கலன்னு தான் பேரு. இப்போ இந்த குரு வக்ர நிலை அந்த முயற்சிகளை திரும்பியும் நீங்க பண்ணுங்க, அது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு சக்சஸ கொடுக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் மிதுன லக்ன அன்பர்களுக்கும் இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். லக்னமும் ராசியும் மாறுபட்ட பலன்களை கொடுக்குமே ஒழிய, ஆனால் இந்த குரு வக்ர நிலை இதே மாதிரியான ஒரு பலன்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா லக்னம்ன்றது உங்களுடைய அறிவை சார்ந்து திறமையை சார்ந்து கொடுக்கக்கூடிய பலன்கள். நீங்க பிறந்த காலத்துல இருக்கும் போது உங்களுடைய திறமைகளை அடிப்படையாக கொண்டு இந்த கோச்சார கிரகங்கள் நகரும் போது கொடுக்கின்ற பலன்கள் தான் இந்த லக்னத்திற்குரிய பலன்கள். ராசின்னு சொல்லும் போது நம்மளுடைய மனநிலையை சார்ந்தது. இப்போ ஒரு வேலை செய்யறோம், ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறோம், கண்டிப்பா அதை சக்சஸ் பண்ணணும்ன்றது நம்ம லக்னத்துடைய பலன்கள். அந்த எந்த அளவுக்கு அதை நம்ம சக்சஸ் பண்றோம் அப்படின்றதுதான் அந்த ராசி செய்யக்கூடிய பலன்கள். அதுதான் அந்த மனநிலையை சார்ந்துதான் நம்ம ஒரு வேலையை முடிப்போம், முடிக்காம இருப்போம். இந்த குரு வக்ர நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு முழுமையாக ஒரு தைரியமான ஒரு சூழ்நிலையை, மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு விடியற் காலம் தான் சொல்லலாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நீங்க அஷ்டம சனியின் பொழுதுல இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரியான ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலை வேற யாருக்குமே வந்திருக்காது. அந்த அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை. குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், குழந்தைகள் நல்லா படிக்கணும். ஏன்னா வயதுக்கு வந்த குழந்தைகளை பார்ப்பதுதான் இன்றளவு மிகப்பெரிய ஒரு டாஸ்கா இருக்கு. நம்ம தொழிலை கூட பார்த்துக்கலாம், அடுத்து நம்மளுடைய வேலையை கூட ஏதோ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த வயதுக்கு வந்த குழந்தைகளை பார்ப்பதுன்றது எந்த ராசி அன்பர்களுக்கும், அதிலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் நிறைய குழப்பமான ஒரு சூழ்நிலையை கொண்டவர்கள். ஏன்னா தன்னுடைய குழந்தை தனக்கு வேணும் அப்படின்ற போது ஒரு நல்லா பேசுறது, அவங்களோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறது, அதே சமயத்துல அவர் ஏதாவது அந்த குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கும் போது அவங்களை எதிரிகள் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதே இது இந்த சூழ்நிலை இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கும் அந்த குடும்பத்துல ஒரு அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை இருக்காது. இப்ப கணவன் மனைவி தான் அந்யோன்யம் பேசுறோம் அப்படின்ற இருந்தா கூட குழந்தைகளும் அந்த குடும்பத்துல ஒற்றுமையாக இருக்கணும். அதை தான் நம்ம அதிகமா எடுத்து சொல்றது. அந்த குழந்தைகள் குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கிறாங்களா அப்படின்னு மிதுன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. நிறைய பேர் வாலிப பருவத்துல இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் காதல் தோல்வி, அந்த காதல்னால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, அவமானங்கள், அசிங்கங்கள். ஆனா உங்க மனசு என்ன சொல்லுது, எப்படியாவது நம்ம இந்த காதலை வெற்றியாக்கி திருமணமாக்கி நல்லா வாழணும் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய உள்மனது சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை வெற்றிகரமாக செயல்பட வைக்க முடியுமா அப்படின்றதுதான் உங்களுடைய டாஸ்க். அதுக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு முயற்சிகளை எடுங்க. அதுல ஒரு நல்ல வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சாதகமா இருக்கு. அதே சமயத்துல ஒன்ஸ் நீங்க நான் சொல்லக்கூடிய, அதாவது எனக்கு ஜோதிடரா இருந்து நான் சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு, நீங்க காதல் பண்றீங்க, காதல் திருமணம் செஞ்சுக்க போறீங்க அப்படின்னா அதுல ஒரு முழு முயற்சியோட இருங்க. அந்த முயற்சிகளை நீங்க கைவிடக்கூடாது. கைவிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே சமயத்துல உங்களுடைய வருமானத்தை முதல்ல நல்லா பெருக்குங்க. வருமானத்தை பொறுத்துதான் உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்போதுமே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்கன்றது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ எப்போதுமே பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க அந்த இடத்துல சம்பாதிக்கக்கூடிய திறமையை அதிகமாக வளர்த்துக்கோங்க. வளர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டமாக இருக்கும். வேலை வாய்ப்புகளும் நிறைய கிடைப்பதற்கு உண்டான ஒரு காலமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாடு வாய்ப்புகள் அதிகமாக வரப்போகுது. வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகுது. அங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பதற்கு உண்டான ஒரு வரைமுறைகள் இருக்க போகுது. சில பேர் நான் வேற கண்ட்ரிக்கு மாறணும்னு நினைக்கிறேன், வேற வெளிநாட்டுலதான் இருப்பீங்க, வேற கண்ட்ரிக்கு மாறணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு இந்த குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நிறைய ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். ஏன்னா இந்த குரு வக்ர நிலை பாத்தீங்கன்னா வேறு வேறு கண்ட்ரிகளுக்கு போறதுக்கு, வெளிநாட்டு பயணத்திற்கு இந்த மிதுன ராசி, ஏன்னா 12ஆம் இடத்துல வக்ரகதி அடையும் போது அவர் உங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்க போறார். 11ஆம் இடம்ன்றது வளர்ச்சி, விரயம்ன்றது 12ஆம் இடம்ன்றது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமான திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம், திருமண முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம், குழந்தை பேரு பாக்கியத்துல மருத்துவ ஆலோசனையின் பேரு குரு வக்ரம் அடைந்தாலே எல்லாருமே என்ன பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மருத்துவ ஆலோசனையை இந்த 4 மாதத்துல எடுத்தீங்கன்னா 4 மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பேரு சம்பந்தமான நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.